வால்பாறையில் போதைப்பொருட்களை தடுக்காத திமுக அரசை கண்டித்து மனித சங்கிலி போராட்டம். கோவை மாவட்டம் வால்பாறையில் அஇஅதிமுகவின் வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அமுல் கந்தசாமி தலைமையில் நகரச் செயலாளர் மயில் கணேசன், தேயிலை தோட்டப்பிரிவு மாநில தலைவர் வால்பாறை வி அமீது, மாவட்ட பேரவைச் செயலாளர் விஜயகுமார் மற்றும் நிர்வாகிகள் முன்னிலையில் தமிழகத்தில் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பில் தொடர்ந்து பிடிபட்டு வரும் கஞ்சா மற்றும் அபின் உள்ளிட்ட போதைப் பொருட்களை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்தும் போதைப் பொருட்களால் மாணவர்கள் இளைஞர்களை பாதுகாக்க அதற்கான கோஷங்களை எழுப்பி வால்பாறை காந்தி சிலை பேருந்து நிலையத்தில் மாபெரும் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் நகர துணைச் செயலாளர் பொன் கணேசன், மாவட்ட பாசறை இணைச் செயலாளர் சலாவுதீன், அவைத்தலைவர் Sudar Balu, auditor Shanmugavel, I T wing Shanmugam, S K S Balu, M R S மோகன், காய்கடை சசிகுமார், கருமலை விமலா உள்ளிட்ட அதிமுக மாவட்ட நகர பேரவை வார்டு கழக கிளைக்கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டனர். News express செய்திகளுக்காக வால்பாறை செய்தியாளர் ரவிச்சந்திரன்.
உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த பொழுது இந்த வால்பாறை தொகுதிக்கு பல்வேறு திட்டங்களை தந்திட்ட அருமை சகோதரர் எஸ் பி வேலுமணி அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இந்த வால்பாறை தொகுதியிலே வால்பாறை நகர கழகத்தின் சார்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மனித சங்கிலி போராட்டத்திற்கு முன்னிலை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வால்பாறை
விடியா திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம். ஒழிப்போம், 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 ஒழிப்போம். விடியா திமுக அரசின் அராஜகத்தை ஒழிப்போம். எப்படி தோற்கின் எப்படி வெல்லும் நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். நாளை முதல் இப்படி தோற்கின்
விடுபட போராட்டம்.
கழகத்தின் மறவர்கள் அஇஅதிமுக, அஇஅதிமுக, அஇஅதிமுக. இப்படை தோற்கின் எப்படி வெல்லும்.
இந்த வால்பாறை மலைப்பகுதியில் இத்தனை மக்கள் கூடி இருந்து தேயிலை தோட்ட தொழில் அத்தனை பேரும் பணிக்கு கூட செல்லாமல் இந்த மக்களுக்காக இந்த போராட்ட களத்திலே இறங்கி இருக்கின்றார் என்றால் உங்கள் வருகின்ற அத்தனை நல்லுள்ளங்களை பாதமலர்களை தொட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.